அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கார்த்திகை தீப திருவிழா Pre-Preparation எப்படி பண்றது, பரணி தீபம் ஏற்றும் முறை என்ன, கார்த்திகை தீபம் அன்னைக்கு நம்ம கட்டாயம் செய்ய வேண்டிய நைவேத்தியமான பொறி உருண்டை எப்படி செய்யறது, திருக்கார்த்திகை அன்னைக்கு தீபம் எப்படி ஏத்தணும் அப்படிங்கிற எல்லா டீடைல்ஸும் நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். சோ இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த வருஷம் கார்த்திகை தீபம் எப்போ அப்படின்னு பார்த்தோம்னா டிசம்பர் பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை கார்த்திகை தீபம் வருது. கிருத்திகை நட்சத்திரம் துவங்கும் நேரம் அப்படின்னு பார்த்தோம்னா டிசம்பர் பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை ஆறு இருபத்தி ஏழு முதல் டிசம்பர் பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை ஐந்து ஏழு வரை கிருத்திகை நட்சத்திரம் இருக்கு. திருவண்ணாமலையில மகாதீபம் என்னைக்கு ஏத்துவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா டிசம்பர் பதிமூணாம் தேதி வெள்ளிக்கிழமை அதிகாலை நாலு மணிக்கு பரணி தீபம் ஏத்துவாங்க. அதுக்கப்புறம் ஈவினிங்கா திருவண்ணாமலையில ரெண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி எட்டு அடி உயர மலை உச்சியில மகாதீபம் ஏத்துவாங்க. சுமார் மூவாயிரத்தி ஐநூறு கிலோ நெய்ய ஊத்தி காலை ஆறு மணிக்கு மகாதீபம் ஏத்துவாங்க. மகாதீபம் ஏத்தும் போது அர்த்தநாரீஸ்வரரா நமக்கு சிவபெருமான் காட்சி தருவாரு. திருவண்ணாமலை மகாதீபம் அதை சுத்தி முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் தூரத்துக்கு அந்த தீபம் எரியறது தெரியும். மலை முழுக்க சிவலிங்கம், லட்சக்கணக்கான பக்தர்கள் பதினாறு கிலோமீட்டர் கிரிவலம் வந்து தரிசனம் செய்வாங்க. கார்த்திகை தீபத்துக்கு முன்னாடி நாள் பரணி தீபம் ஏத்துவாங்க. அதிகாலை நாலு மணிக்கு பரணி தீபம் அண்ணாமலையார் கருவறையில ஏத்தி அதுக்கப்புறம் அர்த்த மண்டபத்துல ஐந்து தீபங்களா அது காட்டுவாங்க. கார்த்திகை மாத பரணி நட்சத்திரத்துல இந்த தீபம் காட்டுறதுனால பரணி தீபம் அப்படின்ற பேர் வந்துச்சு. படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் இந்த ஐந்து அம்சங்களை விளக்குற விதமா ஐந்து தீபங்கள் ஏத்தப்படுது. பரணி தீபம் ஏற்றும் முறை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பஞ்சபூதங்களுக்கு தலைமையா இருக்கிற அருணாச்சலேஸ்வரரை வணங்குற விதமா இந்த தீபங்கள் ஏற்றப்படுது. கோயில்ல அதிகாலையில ஏத்திடுவாங்க. நம்ம வீட்டுல ஈவினிங் தான் நம்ம ஏத்தணும். ஐந்து புதிய அகல் விளக்க நம்ம வாங்கிக்கணும். ஒரு பித்தளை பிளேட்ல மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு பூக்களை பரப்பிட்டு அதுக்கு மேல அஞ்சு தீபங்களை வச்சு அதுல நெய் விட்டு பஞ்சுத்திரி போட்டு விளக்கேத்தணும். இதுல அஞ்சு தீபமுமே நெய் விட்டு விளக்கேத்துறது ரொம்ப விசேஷம். உங்களால முடியல அப்படின்னாலும் ஒரு தீபமாவது நெய் விட்டு விளக்கேத்தி வழிபடணும். மாலை ஆறு மணில இருந்து ஏழு முப்பதுக்குள்ள நம்ம இந்த தீபத்தை ஏத்தணும். இந்த ஒளி சுடர்ல நம்ம சிவபெருமான தரிசிக்கணும்.
ஸோ இந்த பரணி தீபம் ஏத்துறது ரொம்பவே சிறப்பு. முன்ஜென்ம பாவ வினைகள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கும் அப்படின்ற ஒரு ஐதீகம் இருக்கு. ஸோ அதனாலதான் இந்த பரணி தீபம் அப்படின்றத ஏத்துறோம். யம பயம் போக்கும் பரணி தீபம் அப்படின்னே சொல்லுவாங்க. ஸோ இந்த பரணி தீபம் ஏத்திட்டு வெத்தலை பாக்கு வாழைப்பழம் பால்ல கல்கண்டு சேர்த்து அதை நைவேத்தியமா வச்சு பரணி தீபம் அன்னைக்கு தீபதூப ஆராதனை காமிச்சு சாமி கும்பிட்டாச்சு. ப்ரீ ப்ரிப்பரேஷனுக்காக அந்த விளக்கெல்லாம் வந்து நல்லா வந்து வாஷ் பண்ணிட்டு அது பேக் சைடு வந்துட்டு பெயிண்ட் அடிச்சு இந்த மாதிரி நல்லா வெயில்ல காய வச்சாச்சு. இந்த மாதிரி பெயிண்ட் அடிச்சு நம்ம யூஸ் பண்ணும்போது எண்ணெய் வந்து லீக்கேஜ் ஆகாது. பூஜை ஜாமானும் விளக்கியாச்சு. மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு ரெடி பண்ணியாச்சு. கார்த்திகை தீப திருவிழாக்காக ஸ்பெஷலா பொரி உருண்டை மூணு கப் பொரி நீங்க எடுக்கிறீங்க அப்படின்னா ஒன்றரை கப் அளவுக்கு நீங்க வெல்லம் எடுத்துக்கோங்க. ஸோ வெல்லம் எடுத்து ஃபர்ஸ்ட் ஒரு பாத்திரத்துல போட்டுக்கோங்க. ஸோ போட்டுட்டு அது கூடவே ஒரு மூணு ஏலக்காய் சேர்த்து அது நல்லா கொதிக்கட்டும். டஸ்ட் எதுவும் இருந்துச்சு அப்படின்னா ஃபில்டர் பண்ணி அகைன் அதே பாத்திரத்திலேயே நீங்க ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த மாதிரி ஆட் பண்ணிட்டு வெள்ளை பாகு வந்துட்டு கம்பி பதம் வர வரைக்கும் நம்ம வந்துட்டு அதை கொதிக்க விடணும். அது எப்படி செக் பண்றது அப்படின்னா ஒரு சின்ன பாத்திரத்துல தண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ அதுல கொஞ்சமா வெள்ளை பாகு அதுல விட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி எடுக்கிற மாதிரி வரும். ஸோ இந்த மாதிரி வந்துருச்சு அப்படின்னா அது வெள்ளை பாகு ரெடியா இருக்கு அப்படின்ற அர்த்தம். இப்போ கரெக்டான கன்சிஸ்டன்சில இருக்கு. ஸோ இந்த ஸ்டேஜ்ல நீங்க அந்த மூணு கப் பொரியை வந்துட்டு இந்த பாத்திரத்துல நம்ம ஆட் பண்ண போறோம். ஸோ ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஜஸ்ட் ஒரு டூ மினிட்ஸ் அது நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணா போதும். இப்போ அதை இறக்கிடலாம். கை பொறுக்கிற சூடு இருக்கும்போது அதை நல்லா இந்த மாதிரி உருண்டையா பிடிச்சு வச்சுக்கலாம். அவ்வளவுதான், கார்த்திகை பொரி உருண்டை ரெடி. இது வந்து குயிக்கா ஈஸியா பண்ணிடலாம். இதை செய்யறதுக்கு வெறும் டென் மினிட்ஸ் மட்டுமே போதும். ஸோ கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. கார்த்திகை தீபம் அப்படின்றது வந்து பௌர்ணமி நாளும் கார்த்திகை நட்சத்திரமும் சேர்ந்து வர அந்த நாளை தான் கார்த்திகை தீபம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஜென்ரலா நம்ம கார்த்திகை தீபம் அன்னைக்கு வீட்டுல எப்ப விளக்கேத்துவோம் அப்படின்னா மகாதீபம் எப்ப ஏத்துறாங்களோ, அதாவது திருவண்ணாமலையில மகாதீபம் ஏத்துறதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் வீட்டுல வந்து விளக்கேத்துவாங்க. அது ஜென்ரலா பாத்தீங்கன்னா சிக்ஸ் ஓ கிளாக் தான் ஏத்துவாங்க. அந்த சிக்ஸ் ஓ கிளாக் அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஏத்தலாம். சில பேர் வந்துட்டு திருவண்ணாமலை கோயில் போயிட்டு அந்த தீபத்தை பார்ப்பாங்க. பார்க்க முடியாதவங்க லைவா டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ அதை பார்த்துட்டு கூட ஏத்தலாம். ஜோதியில தான் சிவபெருமான் காட்சி அளிக்கிறதா ஐதீகம் இருக்கு. ஜோதி ரூபத்துல சிவபெருமான் காட்சி அளிக்கிறதுனால டைரக்டா திருவண்ணாமலை போக முடிஞ்சவங்க திருவண்ணாமலை தீபம் போய் பார்ப்பாங்க. இன்கேஸ் அப்படி பார்க்க முடியல அப்படின்னா வீட்டுல நம்ம தீபம் ஏத்தி சிவபெருமான அந்த ஜோதி ரூபத்துல நம்ம வழிபடலாம். இந்த நாள் அன்னைக்கு ரொம்ப ஸ்பெஷலா இருக்கிறதுக்கு பல ரீசன் இருக்கு. இந்த நாள் அன்னைக்கு தான் பார்வதி தேவியார் அர்த்தநாரீஸ்வரர் கோலம் பூண்டதும் இந்த நாள் தான். அது மட்டும் இல்லாம முருகப்பெருமான் ஆறு குழந்தையா இருந்தப்ப ஆறு கார்த்திகை பெண்கள் வளர்த்தாங்க. அந்த கார்த்திகை பெண்களுக்கு நன்றி கூறும் வகையாவும் இந்த மகாதீபம் அப்படின்றது செலிப்ரேட் பண்றோம். அம்மா விஷ்ணு ரெண்டு பேத்துக்குமே ஜோதி பிழம்பாய் சுடர் வடிவத்துல சிவபெருமான் காட்சி அளித்த நாளும் இந்த நாள் தான். சோ அந்த காட்சி அளித்ததுனால நமக்கு தெரிந்த அந்த சிவபெருமான் எல்லாருக்கும் தெரியணும் அப்படின்ற அவங்களோட வேண்டுதலுக்கு இணங்க சிவபெருமான் வந்து அந்த ஜோதியில காட்சி அளிக்கிறதா ஒரு ஐதீகம் இருக்கு. அதனாலதான் வந்து நம்ம தீபம் ஏத்துறோம். சோ எந்த இடத்துல ஏத்தணும், எப்படி ஏத்தணும் அப்படின்ற வீடியோலாம் நான் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கேன், பார்த்திருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். இந்த கார்த்திகை மாசம் வந்து ரொம்பவே ஸ்பெஷல். இந்த மாசம் ஃபுல்லாவே நம்ம வந்து வீட்டுக்கு வெளியில வீட்டுக்குள்ள விளக்கேத்தி நம்ம ஜோதி மயமா வச்சிருக்கிறது ரொம்பவே சிறப்பு. எப்பயுமே மாக்கோலம் வந்து போடும் போது கொஞ்சம் டல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். பட் எண்டிங் பினிஷிங்ல பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே அழகா இருக்கும். நீங்க சிம்பிளான ஒரு கோலம் போட்டா கூட அது வந்து அழகா தெரியும். ஸோ இந்த ஃபைனல் அவுட்கம் வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்றத நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இதே மாதிரி எந்த ஒரு விசேஷ நாளா இருந்தாலும் நீங்க இந்த மாதிரி மாக்கோலம் போடுறது ரொம்பவே அழகா இருக்கும். ஸோ Instant மாக்கோலம் எப்படி தயாரிக்கிறது அப்படின்ற வீடியோ நான் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கேன். இது வரைக்கும் நீங்க செக் பண்ணலாம் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல லிங்க் கொடுக்குறேன், அதையும் செக் அவுட் பண்ணி பாருங்க. நிலவாசலுக்கு முன்னாடியும் கோலம் போட்டாச்சு. ஸோ அதுவுமே மாக்கோலம் தான். அந்த மாக்கோலம் போடும்போது அந்த நிலவாசலே வந்துட்டு ரொம்ப அழகா இருக்கும்.
ரெண்டு சைடும் அதை போட்டாச்சு.
கார்த்திகை மாசம் அப்படின்னாலே நம்ம ஞாபகத்துக்கு வர்றது தீபம் தான். இந்த நாள்ல எல்லாரும் அவங்கவுங்க வீட்லயும் சரி கோயில்லயும் சரி விளக்கேத்தி சிவபெருமான வழிபாடு செய்வோம். சிவன் கார்த்திகை மாத கிருத்திகை நட்சத்திரத்துல திருமால் பிரம்மன் அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் அக்னி வடிவமா காட்சி அளித்ததா புராணம் சொல்லுது. அந்த நாள் அன்னைக்கு தான் நம்ம தீப திருவிழா கொண்டாடுறோம்.
இது கார்த்திகை தீபம் அப்படின்றதுனால விளக்கு கோலம் போட்டாச்சு. அதுக்கப்புறம் நிலவாசல்ல சந்தனமும் மஞ்சளும் கலந்ததுதான் வந்துட்டு நிலவாசல்ல பூசணும் அப்படின்னா ரொம்ப பிரைட்டா இருக்கும். அது பாக்குறதுக்குமே ரொம்ப அழகா இருக்கும். ஸோ அது வந்து காயறதுக்குள்ளேயே வந்துட்டு நம்ம அது மேல வந்து கோலம் போட்டுடலாம். இது வந்து நம்ம மாக்கோலம் வந்து இந்த நிலவாசல் மேல போட முடியாது. ஏன் அப்படின்னா அது ஆல்ரெடி ஈரமா இருக்கிறதுனால அது மேல போட்டோம் அப்படின்னா அது ப்ராப்பரா வராது. ஸோ அதனால அரிசி மாவு கலந்த கோலமா வச்சு இங்கே நிலவாசல்லையும் கோலம் போட்டாச்சு. ஸ்டெப்ஸ்ல எல்லாம் விளக்கேத்தியாச்சு. ஸ்டெப்ஸ்ல எல்லாம் வந்துட்டு தீபம் வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த ஜன்னல் கிட்ட எல்லாம் தீபம் வச்சுட்டு அதுக்கப்புறம் குத்து விளக்கு வச்சு நம்ம சுத்தி தீபம் வைக்கும் போது அது வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும், லக்ஷ்மி கடாட்சமாவும் இருக்கும். சோ அந்த மாதிரி விளக்கையும் நம்ம அழகா டெக்கரேட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி விளக்கேத்தும் போது ரொம்ப கியூட்டாவே இருந்துச்சு. இது பூஜை ரூம்ல ஏத்தன விளக்கு. ஸோ இங்கேயும் ஒரு கோலம் போட்டு இங்கேயும் குத்து விளக்கு வச்சு சுத்தி தீபம் வச்சு இங்கேயும் விளக்கேத்தியாச்சு. ஸோ நம்ம வந்து எங்கெங்க விளக்கேத்தணும் அப்படின்னா கிச்சன் எல்லா ரூம்லயும் வந்துட்டு நம்ம வந்து விளக்கேத்தணும், ஹால்ல ஏத்தணும். நைவேத்தியமா வெத்தலை பாக்கு வாழைப்பழம் பால் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு பொரி உருண்டை மெதுவடை வச்சு சிவபுராணம் பாராயணம் பண்ணிட்டு நைவேத்தியம் பண்ணிட்டு பூஜையை நிறைவு செஞ்சாச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.